Hi friends, welcome to S P P Maths. நாம் profit பர்சன்டேஜில் ஒரு சம்மு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பத்து அளவுகோலின் விற்ற விலையானது பதினஞ்சு அளவுகோலின் அடக்க விலைக்கு சமம் எனில் லாப சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. எப்போவுமே இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அடக்க விலையை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, விற்பனை விலையை ஒய்ன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே அடக்க விலை என்ன கொடுத்துருக்காங்க? பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. விற்பனை விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டென் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்டு, அதுவும் லாப பர்சன்டேஜ்னு இல்லை, நட்ட பர்சன்டேஜ் எல்லாத்துக்குமே ஒன்று தான். ஆனால் நட்டத்துக்கு எப்படின்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? லாப பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. அப்போ X minus Y divide by Y into hundred percentage, ஓகேங்களா? ஸோ எக்ஸ் மைனஸ் ஒய்னா ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணுங்கள், ஃபைவ் வந்துடும். Fifteen minus ten five divide by Y என்னது டென்னு இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், ஓகேங்களா? One zero one zero cancel ஆகிடும், five into ten fifty percentage. இது வந்து லாபம். இதுவே இதனுடைய ஆன்சர் வந்து மைனஸில் வந்துச்சுன்னா, நமக்கு இதை சப்ராக்ட் பண்ணும்போது இடையில இங்கே மைனஸ் குறி வந்துச்சுன்னா அது நட்டம்னு சொல்லி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சா நீங்கள் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.